அனைவரும் சமம் என கூறும் அனுர தரப்பினர் அவர்களுக்குள் மறைந்திருக்கும் ஜேவிபி என்ற தோற்றத்தின் உண்மையான இயல்பை தற்போது காட்டத் தொடங்கியுள்ளனர் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கின் சகல பிரதேச சபைகள், மாநகர சபைகள், நகர சபைகளிலும் போட்டியிடுகின்றது. இதில் சில பிரதேச சபைகள் பிரதேச சபைகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இவை தொடர்பாக நீதிமன்றத்துக்கு நாங்கள் சென்று எங்களது முறைப்பாடுகளை செய்திருந்தோம். மேன்முறையீட்டு நீதிமன்றமானது எமது அனைத்து முறைப்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு சகல பிரதேச சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் இலங்கையர்களாக ஒன்றிணைவோம் என்று கூறுகிறார்கள். ஊருன் நமதே நாடன் நமதே என்ற விதமான கோஷங்கள் எல்லாம் அவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் அவர்களது சகல நடவடிக்கைகளும் இனவாதமானதாகவும் மதவாதமானதாகவும் தான் அது இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஊழல்கள் என்று சொல்லப்படக்கூடிய சம்பந்தப்பட்ட மஹிந்த ராஜபக்ச அல்லது ரணில் விக்ரமசிங்கே போன்றோர் இவர்கள் பற்றியெல்லாம் முன்னர் நிறையவே இவர்கள் பாராளுமன்றத்தில் ஜேவிபியினர் பேசினார்கள். இவர்களெல்லாம் ஊழல் பரிச்சாலிகள், இவர்கள் நாங்கள் வந்தால் இவர்கள் எல்லோரையும் கைது செய்வோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்று வரை அவ்வாறான ஒருவர் கூட இவர்களால் கைது செய்ய முடியவில்லை. இவ்வாறான நிலையில்தான் இவர்கள் திரும்பவும் வடக்குக்கோ கிழக்கிற்கோ வந்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் என்றால், மீண்டும் எங்களுக்கு உள்ளூராட்சி சபைக்கு வாக்களியுங்கள், ஊரன் நமதே நாடன் நமதே, ஆகவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். முதலாவது ஜேவிபியினுடைய மிரட்டல், உருட்டல், ஜேவிபியினுடைய கொலைகள், அவர்கள் கடந்த காலங்களில் செய்து முடிந்த பல விஷயங்கள் அனைத்தும் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு இல்லை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். கடல் தொழில் அமைச்சராக அவர் கடற்தொழில் அமைச்சர் இலங்கைக்கா யாழ்ப்பாணத்துக்கா என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. என்று சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தித்தான் அந்த கடற்தொழில் அமைச்சு வேலைகள் நடைபெறுகிறது. ஆகவே அந்த அமைச்சரான தரத்துக்கு உயர்ந்திருக்கிற பொழுது அவரது மொழியும் பாஷையும் அதற்கேற்ற வகையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம்.